நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட வெங்கடாஜலபதி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஐயா, மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டீங்க காலையிலேயே. கையில் துணிப்பை எடுத்துகிட்டு போங்க. வரும்போது 4 மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. நாம் மரவள்ளி கிழங்க சிப்ஸுக்காக மட்டுமே பயன்படுத்துகிறோம். ஆனால் அண்டை மாநிலத்தார் மலையாளிகள் அதை ஓர் உணவு பண்டமாகவே சாப்பிட்றாங்க. கப்பக்கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்களே. மரவள்ளிக்கிழங்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும் உணவுப் பொருள். உலகம் முழுவதும் பல உணவு தயாரிப்புகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. மரவள்ளிக்கிழங்கின் மேல் தோல் பல சரும பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாகுது. இதன் தோலை சீவி கூழாக்கி அதை முகத்தில் அல்லது பாதிக்கப்பட்ட இடத்துல தடவி 1 மணி நேரம் கழித்து கழுவுனோம்னா அதிகபட்ச பலன் கிடைக்குமா. முகத்தில் சிலருக்கு எண்ணெய் வடியும், உங்களுக்கு இல்லை. அந்த எண்ணெய் பசையை வெளியேற்றுறதோட சருமத்தில் இருக்கும் துளைகளை மூடுறதுனால புத்துணர்ச்சி பொலிவு உண்டாகுது. உடல் எடை குறைப்புக்கு தேவையான நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால் தினமும் மரவள்ளிக்கிழங்க உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. உடல் எடை குறையும். வெங்கடாஜலபதி ஐயா, மரவள்ளிக்கிழங்கில் உள்ள நார்ச்சத்து குடல்லிருந்து வெளிப்படும் எல்லா நச்சுக்களையும் உறிஞ்சி செரிமான பாதையை சீராக்குது, அடர்ச்சியை குறைக்குது. இதனால் உடல் ஆரோக்கியம் பெறுது. இரைப்பை பிரச்சனைகள்லிருந்து காக்கப்படுறோம். மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்றதுனால நமது உடல் நலனுக்கு தேவையான வைட்டமின்கள், மினரல்கள் கிடைக்கின்றன. இதனால் கண் பார்வை மேம்படும். இப்போ ஒரு சில இடங்கள்ல சிலருக்கு ஜுரம், காய்ச்சல்னு அவதிப்படுறாங்க. மரவள்ளிக்கிழங்கு இலைகளை கொதிக்க வச்சு கஷாயம் செய்து சாப்பிட்டா காய்ச்சல் கட்டுப்படும். இதன் இலை சாற்றை காயங்கள் மேலே பூசுறதுனால நிவாரணம் கிடைக்கும். மரவள்ளிக்கிழங்கின் இலைகளை நறுக்கி சாலட் அப்புறம் மற்ற உணவு பதார்த்தங்களில் சேர்த்து சாப்பிடலாம். ஒற்றை தலைவலி, சாதாரண தலைவலி பலரையும் பலவாறா சிரமப்படுத்தும். இதற்கு தீர்வா மரவள்ளிக்கிழங்கு அதன் இலைகள் பயன்படுது. இதை அப்படியே சாப்பிடலாம் அல்லது கழுவி அரைச்சி சாறு எடுத்து சாப்பிடலாம். தினமும் 2 வேளை மரவள்ளிக்கிழங்கு சாறு குடிக்கிறதுனால வருங்காலத்தில் தலைவலி வராமல் பார்த்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு மாவு, ஜவ்வரிசி, அதன் கழிவிலிருந்து கிடைக்கும் திப்பி, இப்படி பலது நமக்கு மட்டுமில்லை கால்நடைகளுக்கான தீவன தயாரிப்பிலும் உபயோகப்படுத்தப்படுது. மரவள்ளியில் எதுவும் வீண்னு ஒதுக்கப்படுறதில்ல.
அவ்வளவு நன்மைகள். இதன் காரணமாக தான் நமது அண்டை மாநிலத்தார் இதை முறையாக பயன்படுத்துகிறாங்க, சாப்பிட்றாங்க. நாமும் சாப்பிடலாம் இல்லையா? வெங்கடாஜலபதி ஐயா, காய்கறி வாங்க காலையிலேயே கிளம்புனீங்கன்னா மறக்காமல் கையில் துணிப்பை எடுத்துகிட்டு போங்க. ஒரு முறை பயன்படுத்தி வீசி எறியும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. தடை அரசின் சட்டம் விதிங்கிறதுக்காக மட்டுமில்லை, நமக்காக, நமது சந்ததியினருக்காக இவற்றை பயன்படுத்தாமல் இருப்போமே. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் தேடினா கண்டிப்பாக ஒரு மூட்டை பிளாஸ்டிக் பைகளை எடுக்கலாம். அந்த அளவுக்கு நீக்கமர நிறைஞ்சிருக்கு இந்த கேரி பேக்ஸ். தமிழ்நாட்டில் கழிவு பஞ்சை பயன்படுத்தி நூல் தயாரிக்கும் மில்கள், அப்புறம் கட்டிங் வேஸ்ட் மில்கள்னு ஏதேதோ நிறைய நம்ம மாநகரத்தை சுற்றிலும் இருக்கிறதா ஒரு தகவல். பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுனால அவற்றுக்கு மாற்றா சணல் பைகள், துணிப்பைகள், காகித பைகளை பயன்படுத்த முன் வருவோம். இதில் சணல் பை விலை அதிகம், காகித பை வெயிட்டு தாங்காது. ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது துணிப்பை. இவற்றை தயார் செய்ய இந்த மில்களுக்கு எல்லாரும் ஆர்டர் கொடுக்குறாங்களாம். நல்ல செய்தி. எதையாவது ஒன்றை இழந்தோம்னா இன்னொன்று கிடைக்கும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.